My dear students and parents, welcome to Shakti NEET Academy. இப்போ இந்த வீடியோவில் இன்னைக்கு நீட் ரிஜிஸ்ட்ரேஷன் போயிட்டுருக்கு. நீட் 2025 எத்தனை பேர் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? ஸோ ஆக்சுவலாக எத்தனை பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு 2-3 நாளில் நமக்கு தெரிய போகுது. Official release from NTA is expected, but we are only making a guess. அது எவ்வளோ வரும் அப்படின்றத பற்றி நம்ம பேசுகிறோம். எப்போதும் இல்லாத மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நீட் 24க்கும் 25க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் லாஸ்ட் வீடியோலோட கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இன்னும் சில வித்தியாசங்கள் கூட இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீட் 24ல் வந்து மறுபடியும் மறுபடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் விண்டோ வந்து 3 டைம்ஸ் ஓப்பன் ஆச்சு. கரெக்ஷன் விண்டோ 3 டைம்ஸ் ஓப்பன் ஆச்சு. அதனால கொஞ்சம் ஃப்ராட்லாம் கூட நடந்தது. அந்த லாஸ்ட் மினிட்ல மறுபடியும் விண்டோ ஓப்பன் பண்ணி அதில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க தான் அதிக மார்க் வாங்கினாங்கங்கிற மாதிரிலாம் கூட அந்த கோர்ட்டு கேஸில் டிஸ்கஷன் நடந்ததை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் இந்த தரம் NTA ரொம்ப ஃபேர்மாக எப்படி இருக்காங்க அப்படின்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் பிப்ரவரி 7லேருந்து மார்ச் 7 அவ்வளவுதான், அப்புறம் கிடையாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து 1ஆம் தேதி வந்தது, 7ஆம் தேதிக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணணும், நைட்டு 11:50 அதோட பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இரண்டு பார்வைகள். ஒன்று வந்து அப்ளிகேஷன் கம்மியாக வந்திருக்கு போல இருக்குது, அதனால் பண்ணுங்க பண்ணுங்கன்னு இவங்க கேட்குறாங்க போல் அப்படின்னு சில பேர் நினச்சிருக்கலாம். அது அப்படி அல்ல. இந்த டேட்டு முடிய போது, சீக்கிரம் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது, பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அது. மறுபடியும் அடுத்த நோட்டிஃபிகேஷன் 5ஆம் தேதி வந்தது. என்னடா அது NTAல மறுபடியும் ஒரு தரம் இந்த மாதிரி போடுறாங்களே, இது ரொம்ப அன்யூஷுவல் இல்லையா, டேட்டு முடிய போகுது டேட்டு முடிய போகுதுன்னு இது வரைக்கும் போட்டதே இல்லையே அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதோடைய ஆக்சுவல் மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்னும் 2 நாள் தான் இருக்குது, உடனே பண்ணிடுங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. அப்போ அதோட அர்த்தம் வந்து மறுபடியும் இந்த விண்டோ ஓப்பன் ஆகும், நம்ம ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தவங்கெல்லாம் மறுபடியும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது not possible. ஓகேயா? இதை நான் ஏன் இப்போ சொல்கிறேன்னா, இன்னைக்கு நைட்டு 11:50 வரைக்கும் டைம் இருக்குது. யாராவது மாணவர்கள் பதிவு பண்ண விரும்பினவங்க ஒருவேளை பண்ணாமல் இருந்தால் உடனடியாக அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணி முடிச்சிடணும். Today is definitely going to be the last day. Okay, another thing, இந்த கரெக்ஷன் விண்டோ எப்போ அப்படிங்கிறத சொன்னது இந்த நீட் 25 உடைய ஒரு புதிய விஷயம், ரைட்? ஸோ அப்ளிகேஷன்லாம் வந்ததுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ அப்புறமா ஓப்பன் ஆகுங்கிறது நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, கரெக்ஷன் விண்டோ இது நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்தது தான். ஸோ this time சேம் NTA தான் பரீட்சை வைக்குது, பேப்பர் பென் மோடில் தான் பரீட்சை வைக்குது. ஆனால் அதில் நிறைய கரெக்ஷன்ஸ் வந்து நடக்குது, நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே, இந்த correction window will be open from 9th March to 11th March. இது நோட்டிஃபிகேஷனில் இருந்தது. அதை மறுபடி நேற்று 6ஆம் தேதி ஒரு ரிலீஸில் அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுக்குறாங்கன்னா 9லேருந்து 11 கரெக்ஷன் விண்டோ. அதில் ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப கம்மியான ஒரு சில ஃபீல்டு மட்டும்தான், இது மட்டும்தான் கரெக்ட் பண்ண முடியும். இது சில பேர் கொஞ்சம் ஷாக்கிங்காக கூட கவலைப்படுற மாதிரி கூட இருக்கும். I am very sorry about it. ஆனால் இந்த மாதிரி அவங்க கொடுத்துட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க, இந்தந்த ஃபீல்டு தான் நீங்கள் கரெக்ட் பண்ண முடியும். ஸோ வேறு எதையுமே கரெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கரெக்ஷன் பண்ணுறதும் 9லேருந்து 11 தான். அதுக்கு மறுபடியும் மறுபடியும் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகிறதோ அல்லது மறுபடியும் மறுபடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆகிறதோ இந்த வருஷம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். பை காட்ஸ் கிரேஸ் நம்ம சக்தி நீட் அகாடமியில் மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்ஸ்டிடியூட்லேயே அருமையாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஒர்க்கை A to Z பண்ணி கொடுத்துட்டதுனால எந்த தப்பும் இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷனை பண்ணி முடிச்சிட்டோம். அதனால் நம்ம மாணவர்கள் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு சில பேர் மட்டும் கொஞ்சம் வெளியில் ரிஜிஸ்டர் பண்ணாங்க, பட் மெஜாரிட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஸ்டியூட்லேயே பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு feel of relief, satisfaction. Okay, everyone is happy. அடுத்தது நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். இது நார்த் இந்தியாவில் வந்த ஒரு பேப்பரில் என்ன செய்தி, நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் எவ்வளோ வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட் இயர் வந்து 24.06 lakh NEET registration, சரியா? லாஸ்ட் இயர் இந்த மாதிரி இருந்தது அப்படி சொல்கிறாங்க. ஓகே, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பெஹலே சால் 24.06 lakh அப்படின்றது நமக்கு புரியுது. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அபிதக் 16.5 lakh, அதாவது இப்போது வரை 16.5 lakh register ஆயிருக்கு. 4 தீன் பச்சே, 4 நாட்கள் பாக்கி இருக்கு. அப்ப இந்த செய்தி மார்ச் 3ஆம் தேதி வந்த ஒரு செய்தி. இந்த செய்தியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் 4 நாட்கள் பாக்கி இருக்கு. மார்ச் 4, 5, 6, 7 இருக்கு. இப்போ வரைக்கும் எவ்வளவு ஃபார்ம் ரிஜிஸ்ட்ரேஷன் NTAக்கு வந்திருக்கு, 16.5 lakh வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 16.5 lakh வந்திருக்கு. That is what is mention here. அப்போ நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் எவ்வளவு போகும், இந்த வருஷம் எவ்வளவு வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம பேசலாம், எல்லாருக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இந்த இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, லாஸ்ட் 5 இயர்ஸ் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி இருந்துச்சு பாருங்கள். 15 லட்சம், 15,97,000, 16 லட்சம், 18 லட்சம், 2022, 20 லட்சம், 23, 24 லட்சம். எப்போ 24 போன வருஷம். அப்புறம் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆப்சண்ட் ஆயிடுவாங்க நமக்கு தெரியும், மீதி பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. So we are talking about number of registrations. So 20 lakh, அப்புறம் 24 lakh.
நம்ம வந்து நீட் எக்ஸாம் 13 லாங்குவேஜில் நடத்துகிறாங்க கவர்மெண்ட்டில். அது எப்படி மக்கள் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். இப்போ மெஜாரிட்டி இங்கிலீஷ், ஹிந்தி, அதுதான் 2024 நம்ம பார்த்தோம்னா அந்த 24 லட்சம் பேர் இருக்காங்களே, 18 லட்சம் பேர் இங்கிலீஷ், 3.5 லேக்ஸ் வந்து ஹிந்தி, அப்புறம் அஸ்ஸாமீஸ், பெங்காலி, இந்த மாதிரி பெங்காலி குஜராத்தி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறம் இதெல்லாம் ரொம்ப கன்னடா, மராட்டி, மலையாளம், பஞ்சாபி, தெலுங்கு இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது என்ன நமக்கு காட்டுது அப்படின்னா, நம்ம கர்நாடகாவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும், மகாராஷ்டிராவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், நம்ம ஆந்திரா தெலுங்கானா ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், they are very comfortable with English. They don't want to write the exam in Telugu language, they don't want to write the exam in the Kannada language அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. தமிழ் பொறுத்த வரைக்கும் ஓகே, எஸ், நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு 7.5%ன்னு ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் வச்சிருக்கிற காரணத்தினால தமிழில் பரீட்சை எழுதுகிற மாணவர்கள் சைசபிளாக இருக்காங்க. ஸோ 36,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணும்போது எனக்கு தமிழ் கொஸ்டின் பேப்பர் வேணும் அப்படின்னு போன வருஷம் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ பாய்ஸ் எத்தனை பேர், கேர்ள்ஸ் எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், போன வருஷம் 10 லட்சம் பாய்ஸும் 13 லட்சம் கேர்ள்ஸும் பண்ணியிருக்காங்க. இந்த ரேஷியோ வந்து கிட்டத்தட்ட நல்லா இருக்குது. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஒரு டஃப் ஃபைட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, 10 லட்சம் 13 லட்சம். ஆனால் தமிழ்நாடு மட்டும் அப்படி கிடையாது. தமிழ்நாடு 1.5 லட்சம்ல 50,000 தான் பாய்ஸ் பண்ணுவாங்க, 1 லட்சம் கேர்ள்ஸ். அந்த 1:2 அப்படிங்கிற அளவுக்கு அந்த ரேஷியோ டபுளாக இருக்கும். ஏன் பாய்ஸ் படிக்க மாட்டேங்கிறீங்க, நல்லா படிக்கலாமே நீட்டு அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஸோ அப்படி இருக்குது நிலமை. அதுக்கப்புறம் நம்ம போனோம்னா இந்த கேட்டகரி வைஸ் இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். Just OBC, SC, ST, general எல்லாமே இம்ப்ரூவ் ஆகுது. இந்த 23, 24 பார்த்தோம்னா எல்லாமே வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஓபிசி வந்து 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம், 8.9லேருந்து 10 லட்சம், எஸ்சி வந்து 3.0 356, எஸ்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஜென்ரல் கேட்டகரி இன்க்ரீஸ் ஆகிருக்கு, இடபிள்யூஎஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்குறோம். இது 2023, 24 இருக்கக்கூடிய ஒரு கம்பேரிசன். ஓகே, ஸோ ஃபாரினில் 14 ஃபாரின் கண்ட்ரியில் நம்ம வந்து பரீட்சை வைக்கிறோம். பட் அதெல்லாம் ரொம்ப கம்மியான பேர் தான் எழுதுகிறாங்க. ஸோ ஃபாரின் நேஷனல்ஸ், என்ஆர்ஐ அவங்கெல்லாம் எழுதுகிற பரீட்சை எழுதுறது வந்து ரொம்ப கம்மியான பேர் தான் எழுதுகிறாங்க. ஓகேயா? ஸோ அப்புறம் இந்த ஸ்டேட் வைஸ் உள்ளது நம்ம பார்த்தோம்னா அந்தமான், ஆந்திர பிரதேஷ் அப்படியே பார்த்துட்டு we are very much willing to wanting to know about Tamil Nadu. Tamil Nadu பார்த்தீங்கன்னா போன வருஷம் 1,58,000, அதுக்கு மொதல் வருஷம் 1,47,000 அந்த மாதிரி இருக்குது. 2023 கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 2024 கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, 1.58ல் இருக்குது தமிழ்நாடு அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். தெலுங்கானா வந்து 79 இருக்குது. பக்கத்தில் நம்ம நியரஸ்ட்டு ஸ்டேட் அப்படின்னு பார்த்தா கர்நாடகா எவ்வளோ இருக்குது, 1,55,000 இருக்குது. நம்மளும் கர்நாடகாவுக்கு ஈக்குவலாக ஓரளவுக்கு 1,58,000 நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். This is what is the information given here. So இப்போ என்ன நம்ம எதிர்பார்க்கலாம்? சரியா, நீட் ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த வருஷம் என்ன நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து குறையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போது 2022ல் 23ல் 20 lakhs இருந்தது, 2024ல் 24 lakhs இருக்குது. இப்போ 2025ல் எவ்வளவு சார் இருக்கும் அப்படின்னா நம்ம யோசனை பண்ணி பார்க்கும் பொழுது மார்ச் மாதம் 3ஆம் தேதி 16 lakhs இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தித்தாள் கூட வந்தது மார்ச் 1ஆம் தேதி, அது 15 lakhs அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் நான் வந்து பார்த்தேன். இப்போ மார்ச் 7ஆம் தேதி the registration is going to end. இது எங்கே போகும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. What I feel, நிச்சயமாக இது வந்து ஒரு 20 lakhsலேருந்து ஒரு 22 lakhsக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு நான் வந்து ஃபர்மாக பிலீவ் பண்ணுறேன். So registration actually is going down for the first time. So முன்னாடி கூட ஒரு தரம் கம்மி ஆயிருக்கு, அது வந்து இந்த கொரோனா அதெல்லாம் பிரச்சனையாக இருந்தது. இப்போ லாஸ்ட்டு 5-6 இயர்ஸாக ரிஜிஸ்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போனது வந்து இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாகும் கண்டிப்பாக. அது ஒரு 2-3 டேஸில் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஃப்ரம் NTA வரும்போது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னா, காரணம் வந்து 2 காரணங்கள். ஒன்று, போன வருஷம் நிறையா கட் ஆஃப் ஏறிடுச்சு for some reason. Okay, some பிரச்சனைகள் இருந்தது, கட் ஆஃப் ஏறிடுச்சு. அப்போ கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நீட் பதிவு பண்ணலாமா வேண்டாமா, இல்லை இவ்வளோ மார்க்கு 600 மார்க்கு 550 மார்க்லாம் என்னால் வாங்க முடியாது வேண்டாம், அந்த ஒரு feeling. For example JEE advanced அப்படின்னா ஐஐடியில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நல்ல இன்ஸ்டிடியூட், வேர்ல்டு ஃபேமஸ், நம்ம போய் படிக்கலாமே அப்படின்னா மார்க்கு கொஸ்டின் டஃப்பாக இருக்கே, மார்க் ரொம்ப அதிகமாக தேவைப்படுதே அப்படிங்கிறப்ப மாணவர்களுக்கு ஒரு இது என்ன வந்துடுது அப்படின்னா ஜேஇ அட்வான்ஸ் இல்லை வேண்டாம் நான் எழுதலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது. அது மாதிரி நீட்டு கூட கட் ஆஃப் ஏறிக்கிட்டே போச்சுன்னா கொஞ்சம் சுமாராக படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நமக்கு வேண்டாமே நினைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஃபீலிங் இருக்குது. கொஞ்சம் அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் நம்பிக்கையோடு படிச்சுட்டு இருக்காங்க, இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் நம்ம மார்க் வாங்கிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் மெயினான விஷயம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை மறுபடியும் ஒரு தரம் ஓப்பன் பண்ணும்போது செகண்ட் சான்ஸுங்கிறப்ப கொஞ்சம் பேர் அப்ளை பண்ணிடுறாங்க. அப்புறம் மறுபடியும் அப்ளை பண்ணும்போது மறுபடியும் அப்ளை பண்ணிடுறாங்க. அப்போ 1 லட்சம் பேர், ஒரு 50,000 பேர், அவங்க கொஞ்சம் லேட் பண்ணவங்க மறுபடியும் மறுபடியும் வரும்போது அது அப்படியே இன்க்ரீஸ் ஆகி 24 lakhs அப்படி போச்சு. ஆனால் இந்த தரம் அந்த வாய்ப்பு கொடுக்கல, டக்குன்னு நம்ம முடிச்சிட்டோம். அப்படிங்கிறப்ப அந்த அந்த நம்பர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? காம்படிஷன் குறைஞ்சிருமா, கட் ஆஃப் வந்து குறைஞ்சிருமா? கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் யாருமே எடுத்துக்க வேண்டாம், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. 500 மார்க்குக்கு மேலே வாங்கினவங்க, 550 மார்க்குக்கு மேலே வாங்கினவங்கெல்லாம் ஆரம்பத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சிருப்பாங்க, ஸ்டார்டிங்லேயே பண்ணியிருப்பாங்க. பிப்ரவரி செகண்ட் வீக் தேர்ட் வீக்லேயே முடிச்சிருப்பாங்க. அதனால் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள், நல்ல மார்க் வாங்கின மாணவர்கள் எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் குறையுது அப்படிங்கிறதுனால காம்படிஷன் குறையுது அப்படின்னு கண்டிப்பாக கிடையாது. So all good students are on the board. Okay, best wishes to you. Thank you.